அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளர், சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர், மாண்புமிகு புரட்சித் தமிழர் எடப்பாடி கே. பழனிசாமி அவர்களின் ஆணைக்கிணங்க கொளுத்தும் கோடை வெயிலின் தாக்கத்தினால் பொதுமக்களுக்கு தாகம் தணிக்கும் நீர்மோர் தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சியானது திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழகம் அரியமங்கலம் பகுதி கழகத்திற்கு உட்பட்ட காட்டூர் பெரியார் சிலை அருகில் இன்று நடைபெற்றது. விழாவில் மதிப்பிற்குரிய திருச்சி புறநகர் தெற்கு மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ப. குமார் அவர்கள் துவக்கி வைத்து பொது மக்களுக்கு நீர்மோர், குளிர்பானங்கள் மற்றும் பழ வகைகளை வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகளை அரியமங்கலம் பகுதி கழக செயலாளர் திரு ஏ. தண்டபாணி அவர்கள் மற்றும் பகுதி கழகத்தினர் மேற்கொண்டனர். நிகழ்வில் மாவட்ட கழக அவைத்தலைவர் எம். அருணகிரி, ஒன்றிய கழக செயலாளர்கள் S. S. Ravanan, S. K. T. Karthik, பொதுக்குழு உறுப்பினர் பி. சாந்தி, நகர கழக செயலாளர் எஸ். பி. பாண்டியன், பேரூர் கழக செயலாளர் பி. முத்துக்குமார், பொன்மலை பகுதி கழக செயலாளர் எம். பாலசுப்பிரமணியன், மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எஸ். ராஜமணிகண்டன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் என். கார்த்திக், திருச்சி மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு தலைவர் எம். சுரேஷ்குமார், மாவட்ட தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் டி. காசிராமன், வட்ட கழக செயலாளர்கள் R. P. Ganesan, N. S. P. Ravishankar, A. Deivamanikandan, Kattur S. Mani, Venkatesan, K. P. Shankar, Sathiyaseelan, R. Abhimanyu, Naseer Ahmed, M. R. V. Nagaraj. மேலும் மாவட்ட கழக, ஒன்றிய, நகர, பேரூர், பகுதி மற்றும் வட்டக் கழகங்களுக்கு உட்பட்ட நிர்வாகிகள், சார்பு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் திரளாக பங்கேற்றனர்.